மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது 76 யம பதி. விலோசனம் தமர் நுழைந்து கலைந்திடில் கலைந்த அது சுக்கு சுக்காக உடைந்து எஞ்சி இருப்பது எதுவோ அதுவே மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் இருக்குமிடமே யமபதி. யமபதி மெய்ப் பொருளினுள் நுழைவதற்கு யாமம் சித்தியாகும். யாமம் சித்தி பெற்றவர்களே யமன் ஏந்தி வரும் ஆயுதம் அந்த தேகத்துக்குக் கொடுக்கப்படும். இவ் சன்னதம் வாங்கியவரின் எண்ணமே சிவம். அவர் எண்ணமே சவமாகும். சவமாவதும் சிவமாவதும் உன் எண்ணத்தில்தான் மட்டுமே சாத்தியம். இது சத்தியம்.